புதிய கட்சிகள் கூட்டணி, வரப்போற கட்சிகள் என்ன, விரிவான தகவல்களை மாநில தலைவர்கள் எதிர்பார்க்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் எனது 77வது குடியரசு தின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த குடியரசு தினத்தன்று இனிமேல் தமிழகத்தில் எல்லோரும் ஒரு மக்களுக்கு விடியக்கூடிய அரசாக வர வேண்டும் என்று நமது ஊடக நண்பர் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன். அகில இந்திய தலைவர் நிதின் நவீன் அவருடைய தேர்தலுக்கு பிறகு பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் சென்னையிலே வந்த கூட்டத்தில், பொதுக்கூட்டத்தில், நாங்கள் பொதுக்கூட்டம் என்று ஏற்பாடு செய்தோம். அது ஒரு மாநாடாகவே நடத்தி முடிந்தது. மதிப்புக்குரிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள், மதிப்புக்குரிய TTV Dinakaran அவர்கள், மதிப்புக்குரிய திரு ஜான் பாண்டியன் அவர்கள், மதிப்புக்குரிய தமிழ் மாநில காங்கிரசுடைய தலைவர் ஐயா GK Vasan அவர்கள், நீதி கட்சியினுடைய தலைவர் மதிப்பு அண்ணன் AC Shanmugam அவர்கள், ஐக்கிய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் பாரிவேந்தர் அவர்கள், உழவர் உழைப்பாளர் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் செல்லமுத்து அவர்கள், பூவை ஜெகன்மூர்த்தி அவர்கள் மற்றும் தோழமை கட்சிகள், இன்னும் அமைப்பு ரீதியாக இருக்கிற நிறைய கட்சிகள், கொங்கு நாட்டு கட்சி பெஸ் ராமசாமி அவருடைய தலைமையில் இருக்கக்கூடிய கொங்கு நாட்டு கட்சி, இப்படியாக ஒரு 5 லட்சம் பேருக்கு மேலாக சென்னை மதுராந்தகத்தில் மிக பிரம்மாண்டமான முறையில் இதுவரையிலும் எந்த அரசியல் கட்சிகளும் இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய மைல்கள் கணக்காக கார்களும் பஸ்களும் வேன்களும் இந்த காட்சி இன்னைக்கு தமிழக மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை இன்னைக்கு எதிர்நோக்கி கொண்டிருக்கிறது. ஆக நிச்சயமாக உறுதியாக தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய கட்சியினுடைய ஆட்சி அமைக்கும் என்று நான்
தேமுதிக அன்புமணி ராமதாஸ் அணி இந்த ரெண்டு அணிகளோடு பேச்சுவார்த்தை நடக்கிறதா? அவங்களும் உங்க கூட்டணிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
அது பற்றி நான் இப்ப எந்த கருத்தும் சொல்ல முடியாது.
மிகப்பெரிய கட்சி வரும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டே இருக்கீங்க. எந்த கட்சிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் எப்போ கூட்டணியை முழுசா முடிவு?
நான் ஏற்கனவே பல முறை நான் திருநெல்வேலியில நான் ஊடக நண்பர்களை பார்க்கும்போது சரி, சென்னையிலையும் பார்க்கும்போது சரி, எல்லாருமே ஒரு ஏளனமாவே ஒரு கேள்வி கேட்டுட்டே இருப்பீங்க. எப்படின்னா, கூட்டணி எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு போறாங்களே, உங்களை விட்டுட்டு போயிட்டே இருக்காங்களே, நீங்க எப்படி ஸ்ட்ராங்கான கூட்டணி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தீங்க. அதற்கு பதில் உங்களுக்கு 23ஆம் தேதி கிடைச்சிருச்சு. இன்னும் நீங்க கேட்குற அந்த கேள்விக்கு இன்னும் ஒரு வார காலத்துக்குள்ள உங்களுக்கு பதில் கிடைக்கும்.
இல்ல, தேமுதிக ராமதாஸ் அவர்களும் வந்துருவாருன்னு சொல்ல வரீங்களா?
இல்ல இல்ல இல்ல
இன்னும் ஒரு வார காலத்துக்கு உங்களுக்கு எல்லாம் இன்னும் நிறைய செய்திகள் வந்துச்சு.
இல்ல, ஆனா தேமுதிக பிரேமலதா சொல்லியிருக்காங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி என்னை யாரும் அணுகல, நீங்கள பத்திரிகையாளராக தான் போட்டுட்டு இருக்கீங்க, எங்களை யாரும் அணுகலைன்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே அணுகி இருக்கா பாரதிய ஜனதா கட்சி?
இல்லை, அதை பற்றி நான் இப்போ எந்த கருத்தும் இப்போ உடனே சொல்ல முடியாது.
இல்ல, நீங்க அந்த கூட்டணியினுடைய மிக முக்கியமான ஒரு தேசிய தலைமையில இருக்கிறீங்க.
சார், நடந்து முடிந்த மாநாடு
அதை அணுகிறது ஒரு கூட்டணிக்கு, அவங்களை கூட்டணிக்கு அழைக்கிறதுல தப்பு இல்லையா? அதை அழைத்தால் அழைத்தோம்னு சொல்லலாம் இல்லையா?
அதாவது எல்லா விஷயத்தையும் போயிட்டு இப்பயே நாங்கள் சொல்லிட்டோம்னா உங்களுக்கு அடுத்த செய்தி வேணும். அதனால
சொன்னாலே செய்தியாயிருமே.
அடுத்த செய்தி உங்களுக்கு காத்துட்டு இருக்கு.
நடந்து முடிந்த மாநாடு குறித்து முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, அது ரெட்டை இன்ஜின் இல்ல, அது ஒரு டப்பா இன்ஜின் அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் ரொம்ப காட்டமா ஒரு பதில் கொடுத்திருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அடிக்கடி வாராரு சொல்லியிருக்காரு அப்படின்னு.
தேர்தல் வந்தா மட்டும்தான் modi வந்து தமிழ்நாட்டை பார்க்க முடியுன்ற மாதிரி நெக்ஸ்ட் எல்லாம் பதிவு பண்ணியிருக்காரு.
பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் அதாவது இந்த 5 வருஷத்துல முழுக்க முழுக்க பொய்யான தகவல்களை தர்றதுல தான் நம்மளுடைய முதலமைச்சர். நீட்டு தேர்வு வரும்னாங்க, நீட்டு தேர்வு வரவே இல்லை. அவங்களுக்கு தெரியும் வராதுன்னு தெரியும், கொண்டு வர முடியாதுன்னு தெரியும். நீட்டு தேர்வை ரத்து பண்றது. ஆனா அவங்களுடைய காங்கிரஸ் கட்சி திமுக மத்தியில் அரசியல் இருக்கும்போது தான் அதை கொண்டு வந்தாங்க. நீ பார்த்தீங்கன்னா சொத்து வரி கூட்ட மாட்டோம்னு சொன்னாங்க, 300 மடங்கு சொத்து வரி கூடியிருக்கு. மின்சார கட்டணத்தை கூட்ட மாட்டோம்னு சொன்னாங்க, 300 மடங்கு மின்சார கட்டணம் கூடியிருக்கு. ஆண்டுதோறும் மின்சார கட்டணம் வரி வந்து கூடிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு அது தாங்க முடியாத சுமை. பால் விலையை கூட்டிகிட்டே இருக்கு. இவங்க மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, அது மட்டும்தானே தவிர மக்களுக்கு அதிகமான நிதி சுமை. பொங்கலுக்கு இப்போ 3000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. போன வருஷம் பொங்கலுக்கு கொடுக்கல, அதுக்கு முந்தின வருஷம் பொங்கலுக்கு கொடுக்கல, இப்போ மட்டும் 3000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஏன் கொடுத்தாங்க? தேர்தல் வருது, அதனால கொடுத்தாங்க.
பயம் இருக்கு.
ஓல்டு பயம் தானே, பயம் நடுக்கம், பயம் இல்லை நடுக்கம். அது மட்டும் இல்லை, ஓல்டு பென்ஷன் அநேகமா நீங்க எல்லாருமே படிச்சவங்க தான், உங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல விவரம் தெரியும், நல்ல கேள்வி கேட்க தெரியுது ஆல்வினுக்கு. ஆனா ஓல்டு பென்ஷன் கொஞ்சம் மனசாட்சியோட சொல்லணும். நான் வந்து ஊடக நண்பர்களுக்கு நான் வந்து கொஞ்சம் மனசாட்சியோட எல்லாரும் பார்க்கணும்.
அதனால அது அரசு ஏற்றுக்காங்க. அதனால யாருமே போராட்டம் பண்ணல. முதலமைச்சருக்கு ஸ்வீட்லாம் கூட வாயில கொடுத்தாங்க, எனக்கு கரெக்டா பண்ணிட்டேன்னு சொல்லி வாயில விட்டு விட்டாங்க.
முதலமைச்சருக்கு ஸ்வீட் கொடுத்தாங்க, முதலமைச்சர் அவங்களுக்கு வாயில என்ன கொடுத்தாரு?
அமித்ஷாவோட முறை
ஒரே நிமிஷம். தேர்தல் அறிக்கையில old pension
Old OAP old age
இல்லை, அந்த old second old pension scheme, பழைய ஓய்வு திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம்னு சொன்னாங்க. தயவுசெய்து மனசாட்சியோட கேட்கணும், இதுக்கு மட்டும் நீங்க பதில் சொல்லணும். பழைய ஓய்வூதிய திட்டம் தேர்தல் அறிக்கையில சொன்னது இந்த 5 வருஷத்துல செஞ்சிருக்காங்களா? இந்த 5 வருஷத்துல செஞ்சிருக்காங்களா? இந்த 5 வருஷத்துல செஞ்சிருக்காங்களா? யாராவது சொல்ல முடியுமா செஞ்சிருக்காங்கன்னு?
இதுவரையிலும் செய்யலை. ஆனா இப்ப பேச்சுவார்த்தையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அடுத்த ஜூன் மாசம் தாரோன்னு சொல்லியிருக்காங்க. இல்லை, இப்ப இவங்களுக்கு ஆட்சியினுடைய ஆயுள் காலம் முடிஞ்சு போச்சா இல்லையா? இவங்க எப்படி ஜூன் மாசம் தர முடியும்? அப்போ திருநெல்வேலி அல்வாயை தானே கொடுத்துருக்காரு ஓல்டு பென்ஷனுக்கு. அவர் வாயில லட்டு வாங்கிட்டு எல்லாத்துக்கும் அல்வா கொடுத்துருக்காரு முதலமைச்சர்.
இந்திய நேரடியா சார்
கடுமையான விமர்சனங்களை முன்வைத்த அமமுக டிடிவி தினகரன் இப்போ உங்க கூட்டணியில முக்கியமான ஆளா இடம்பெற்றிருக்காரு.
ஆமா,
இதே போல தமிழ்நாட்டுல கடுமையான விமர்சனங்களை முன் வச்சுட்டு இருக்கக்கூடிய பல அரசியல் கட்சிகள் வரதுக்கு வாய்ப்பு உண்டு.
அதாவது இதுல வந்து முன்னாள் முதலமைச்சர் மதிப்புக்குரிய கலைஞர் அவர்களை உதாரணமாக எடுத்துக்கலாம். அவங்க பேசும்போதெல்லாம் சொல்லுவாங்க, அரசியல் வந்து நிரந்தர நண்பர்களும் இல்லை, நிரந்தர பகைவர்களும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் நான் சொல்றேன். மதுரையில வந்து மதிப்புக்குரிய இந்திரா காந்தி அம்மையார் அன்னைக்கு வரும்போது கருப்பு கொடி போராட்டம்னு ஆரம்பிச்சாங்க. கருப்பு கொடி போராட்டம்னு ஆரம்பிச்சுட்டு கல்லை வச்சு அடிச்சாங்க. கல்லை வச்சு அடிச்சாரு, அவன் அந்த அம்மாவுக்கு தலையில இருந்து அடிபட்டு ரத்தம் வந்துச்சு. அப்ப கலைஞர் அவர்கள் சொன்னாங்க, அம்மையாருக்கு தலையில் அடிபட்டதால் வந்த ரத்தமா அப்படின்னு கேட்டு அடுத்த ஒரு வார்த்தையும் சொன்னாங்க. அதை நான் இப்போ பப்ளிக் மத்தியில சொல்ல முடியாது. இதை விட ஒரு மோசமான விமர்சனம் தமிழ்நாட்டில் இருக்க முடியுமா? இதை விட ஒரு மோசமான விமர்சனம் இருக்க முடியும். ஆனா யார் வரக்கூடாது
இல்ல கூடாய் நட்பு கேடாய் முடிந்தது அப்படிங்கிறாங்க.
அதெல்லாம் சொன்னாங்க
திமுக காங்கிரஸோட சேர்ந்ததுதான் எங்களுக்கு பெரிய.
அப்படின்னு சொன்னாங்க. அதனால வந்து அரசியல்ல பேசுறது என்பது அது ஒரு என்னன்னா, யார் ஆட்சியில் இருக்கக்கூடாது அதற்காக சில எடுக்கப்பட்ட முடிவுகள்.
அமித்ஷாவின் முரட்டு அடிமை பழனிசாமி சொல்லி உதயநிதி விமர்சிச்சிருக்காரு. உங்க கூட்டணி கட்சி தலைவரை வந்து அமித்ஷாவோட
யாருங்க
மிகப்பெரிய முரட்டு அடிமை எடப்பாடி பழனிசாமி சொல்லி துணை முதலமைச்சர்
சொல்ல முடியும்? உதாரணத்துக்கு அதிமுக பாராளுமன்றத்தில் கூட்டணி இல்லை, அப்ப அடிமையா இருந்தா அன்னை கூட்டணி சேர்த்து
போட்டிருக்காரு வைரமுத்து. அதை பத்தி உங்களுக்கு வடநாட்டு அரசியல்ல பெரும் திருப்பம் ஏற்பட போகுது அப்படின்னு
என்ன திருப்பம் ஏற்பட போகுது?
தெரியல.
அதாவது இதை ரஜினிகாந்த் சொல்லியிருந்தா நான் உங்களுக்கு பதில் சொல்லுவேன். வைரமுத்து அவர்கள் போட்டிருக்கிறது வந்து பொய் கவிதையா இருக்கும்.
நேற்று
இந்திய நேரடியா தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வர முடியல அப்படின்றதான் மும்மொழி கல்விக் கொள்கை என்ற முறை வந்து மத்திய அரசு உள்ள திணிச்சிட்டு இருக்கின்ற மாதிரி நேற்று முதலமைச்சர் எக்ஸலத்துல பதிவு பண்ணியிருக்கிறார்.
இதுவரையிலும் கிடையாது. பிரைம் மினிஸ்டர் எங்க போனாலும் தமிழை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. திருக்குறளை 23 மொழியில மொழிபெயர்த்திருக்கிறாங்க. ஐநா சபைக்கு போனாலும் சரி, எங்க போனாலும் சரி, யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
நீங்கள் பனாரஸ் பல்கலைக்கழகத்தில் தமிழுக்கு ஒரு இருக்கையே கொடுத்துருக்காங்க. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இன்னைக்கு பல தமிழ் பள்ளிக்கூடங்கள் பல பேருக்கு படிக்கிறதுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்துருக்காங்க. இதை விட உங்களுக்கு வேற என்ன செய்ய முடியும்?
இல்ல, இப்போ விஜய் நேற்று வந்து தனக்கான ஒரு அழுத்தம் இருப்பதா தெரிஞ்சுட்டார். குறிப்பாக அவர் ஜனநாயகம் படம் கடந்த 9ஆம் தேதி திரையிடப்படணும், இன்னும் திரையிடப்படல. குறிப்பாக நேற்று ஒரு தெளிவான ஒரு அறிவிப்பு சொல்லியிருக்காரு, நம்ம வந்து தனியா நிக்கணும்னு தயாரா இருக்கிற மாதிரி. எதுவும் விஜயோட பேச்சுவார்த்தை எதுவும் பாரதிய ஜனதா கட்சி போவதா இல்ல ஜனநாயகம் திரைப்படம் தொடர்பாக இன்னும் சர்ச்சை இருந்தது முழுக்க முழுக்க காரணம் பிஜேபின்னு ஒரு தோற்றத்தை உண்டு பண்ணாங்க, எப்படி பாக்குறீங்க?
அதாவது வந்து இது இந்த திமுக எதிர்கட்சியெல்லாம் சொல்லக்கூடியது வருமான வரித்துறை, தேர்தல் ஆணையம், அப்புறம் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு, இடி, இதெல்லாம் ஒரு தனி அமைப்பு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு விசில் சின்னம் கொடுத்துருக்காங்க. அப்போ எப்படி நாங்கள் ஆதரவோடு கொடுத்தோமா?
அவர் ஏதோ ஒரு நல்ல ஒரு தேர்தல் அதிகாரம் இருந்தனால வந்தது அப்படின்னாங்க.
இதே மாதிரி தான் எல்லாம். அது இண்டிபெண்ட் பாடி. அது அதாவது தேர்தல் ஆணையம் வந்து independent body, ED independent body. அதில் வந்து எல்லாரும் நேர்மையாக தான் இருப்பாங்க. அதில் ஏதாவது குறைகள் இருந்தால் அது அவங்ககிட்ட தான் கேட்கணும் தவிர பிஜேபிக்கு அதுக்கும் எந்த விதமான
நேற்றைய தினம் அவர் பேசும்போது
ஆட்சிக்கு வந்தால் ஒருபோதும் ஊழல் செய்ய மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. ஆட்சிக்கு வந்தால்
மிக முக்கியமான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அதிக முறை ஊழல் செய்து நேரடியாக பாஜகவிடம் அதிமுக அடிமையா இருக்கு, மறைமுகமாக திமுகவும் வந்து ஒரு அடிமையா இருக்கு
மறைமுகமா திமுக
அடிமையா இருக்கு.
அப்படின்னு ஒரு விமர்சனத்தை நேரடியா வச்சிருக்கிறாரு. அதற்கு அதிமுகவும் நேற்றைய தினமே எதிர்வினை ஆக்கியிருக்கு. கூட்டணிக்கு வராததுனால இந்த எதிர்வினைகள் பரிமாற்றம் நடைபெறும் தான் நினைக்கிறீங்க?
அப்படி ஒன்றும் கிடையாது. அதாவது எங்களை பொறுத்த மட்டும் யாரும் யாரையும் அடிமையாக்கி வைக்கக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி இல்லை. இங்கே எல்லாருமே சுதந்திரமா இருக்காங்க.
அதிமுக விஜய் ஆட்சிக்கு வந்தா ஒருபோதும் ஊழல் செய்ய மாட்டேன், ஊழலுக்கான பணம் எனக்கு ஒரு பைசா கூட தேவையில்லை.
அந்த கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. நான் பல முறை சொல்லியிருக்கேன். இன்னொரு கவுன்சிலர் கூட ஆகலை. எத்தனை பேர் மாவட்டத்தில் இருக்காங்கன்னு அவருக்கு தெரியாது. சரியா? எத்தனை பேர் போட்டி போடுவாங்கன்னு தெரியாது.